அனைவருக்கும் வணக்கம். அவர் அவர் எல்லைக்குள் பழகு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் மனிதன், கொடுத்த வாக்குறுதியை மீறினால் மிருகம். பிறர் உதவி பெற்றதை நன்றியுடன் நினைத்திட வேண்டும். பிறருக்கு உதவி செய்ததை உடனே மறந்திட வேண்டும். பிறர் மனம் நோக பேசாதே, அவர் உன் மனம் நோக பேசுவார். பிறர் மனம் மகிழ பழகினால் அவர் உன் மனம் மகிழ பழகுவார். பிறர் வாழ்வை கெடுக்காதே, அவர் உன் வாழ்வை கெடுத்து விடுவார். பிறரை வாழ வைத்து பெருமை கொள், அவர் உன் புகழ் பாடுவார். பிறரை திருத்த முடியாது, ஆனால் அவரே உணர்ந்து திருந்தினால் நன்மை. பிறர் மகிழ்ச்சியை நீ கெடுத்தால் உன் மகிழ்ச்சி தொலைந்து போகும். கருத்து வேறுபாடு வருவது இயல்பு. அவர் அவர் எல்லைக்குள் பழகு. பகைவரோடு தொடர்ந்து நட்பு கொள்ளாதே. பழைய பகை பழி வாங்கவே துடிக்குமே. நன்றி.